Dheera Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நான் சந்திக்க இருப்பவர் மதிமுக இலக்கிய அணி செயலாளர் கருத்தாளர் அண்ணன் காரை செல்வராஜ் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
பல ஆண்டுகளாக மல்லை சத்யா எனக்கு துணையாக இருந்தார். அதை நான் பல இடங்களில் பெருமையாகவே நான் பேசியிருக்கிறேன். ஆனால் அண்மை காலமாக அவருடைய நடவடிக்கை கட்சிக்கு விரோதமாகவே இருக்குன்னு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவும் இந்த அசாதாரணமான சூழ்நிலைக்கு நான் காரணம் இல்லை அப்படின்னு மல்லை சத்யாவும் சொல்லியிருக்காங்க. மதிமுக என்ன நடக்கு, இந்த பிரச்சனைக்கு யார் காரணம் நினைக்கிறீங்க?
அதாவது தலைவர் இதுவரைக்கும் இயக்கத்திலிருந்து வெளியில் போனவங்களை பற்றி பெரிதாக எதையுமே அவர்கள் குறையாக சொன்னதில்லை. ஏதோ இருந்த வரைக்கும் இந்த இயக்கத்திற்காக அவர்கள் பாடுபட்டிருக்கிறார்கள் என்கிற நிலையில்தான் இப்போ சமீபத்தில் 2-3 ஆண்டுகளுக்கு முன்னால் போனவங்க வரைக்குமே விமர்சனங்கள் அவர் பெரிதாக வைத்ததில்லை. ஆனால் குறிப்பாக விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட்டவர் தலைவர் வைகோ அவர்கள் தன்னுடைய இயல்பையும் மீறி ஒருவர் மேல் எவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தார், ஒருவர் மேல் எவ்வளவு அன்பு காட்டியிருந்தால் அவர் செய்த தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டிய இடத்திற்கு வந்திருப்பார் என்பதை நீங்கள் பார்க்கணும். அதில் இரண்டு விதமாக நீங்கள் அதை ஒன்றை பார்க்கலாம். ஒன்று, அவர்கிட்ட இருக்கிற குறைகளை சொல்லி அவரை திருத்தி மீண்டும் இயக்கத்தோடு இணைத்து கொள்ள வேண்டும், இயக்கத்தில் அவர் தொடரணும், அவருடைய தவறுகளை அவர் திருத்தி கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகளை எல்லாம் கொடுத்ததற்கு பிறகுதான் அந்த வார்த்தைகள் எடுத்து பயன்படுத்தினாரே தவிர ஏதோ போகிற போக்கில் மல்லை சத்யா அப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு போகிற தலைவர் இல்லை. அது போன்றதொரு விமர்சனங்கள் வைப்பவர்களை நான் மனதால் சொல்கிறேன், அப்படி ஒரு குற்றச்சாட்டை என் தலைவர் மீது வைப்பதற்கு தமிழக அரசியல் களத்தில் கூட என்ன, தமிழகத்தில் இருக்கிற ஊடகத்துறையில் இருப்பவர்கள் கூட எவருக்குமே அந்த தகுதி இருக்காது.
இல்லை, என்ன குற்றச்சாட்டு வச்சுட்டாருன்னு சொல்றீங்க?
இல்லை, ரொம்ப துரோகி பட்டம் கட்டிட்டாரு, அதை கட்டிட்டாரு, இவர் கட்டிட்டாருன்றாரு. ஒரு பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர், நான் பெரிதும் மதிக்கிற பத்திரிகையாளர், அவர் மல்லை சத்யாவுக்கு அவர் எதுவுமே பண்ணலை, வைகோவோட போனவங்கெல்லாம் அப்படித்தான், வைகோவை நம்பி என்ன இருக்கு அப்படின்னு ஒரு சராசரி அரசியல்வாதிகளுக்கும் கீழ் இறங்கி விமர்சனம் வைக்கிறத நம்ம பத்திரிகையாளர்கள் விமர்சனங்கள் இப்போ வைப்பதை நம்ம பார்த்தோம். நம்ம கட்சிக்காரங்க விமர்சனம் வைக்கிறோம், அவர் மீது குற்றச்சாட்டு வைக்கிறோம், அதை அவர் மறுக்கிறார் என்பது வேறு. ஆனால் கடந்த 60 ஆண்டு கால பொது வாழ்க்கையில் இந்த மண்ணிற்காக உழைத்திட்ட ஒரு தலைவன் என்னமோ தீண்டத்தகாதவர் மாதிரி ஒரு தலைவர் மேல் அவர்கள் குற்றச்சாட்டை வைக்கிற பொழுது இவர்களுக்கு என்ன வேண்டும்? இந்த தமிழக அரசியல் களத்தில் எப்படிப்பட்ட ஒரு தலைவரை அவங்க பார்க்கணும்னு நினைக்கிறாங்க? தான் தோன்றித்தனமாக அரசியல் செய்துட்டு போயிட்டு சமரசம் இல்லாமல் எதை வேண்டுமானாலும் பேசிவிட்டு அரசியல் செய்துட்டு போகலான்னு தலைவரை விரும்புகிறாங்களா? இந்த தலைவர் மீது எப்படி குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு உங்களுக்கு மனசு வந்துச்சுன்னு தெரியல. தேர்தல் கூட்டணிகளில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தவறுகளை செய்திருக்கிறேன் என்று எங்கள் தலைவரே பதிவு செய்திருக்கார். ஒன்று. இரண்டாவது, நீங்கள் அவர் மீது குற்றச்சாட்டு வைப்பது என்பது ஏதோ உங்கள் மனதில் இருக்கிற நீண்ட நாள் ஒரு கோபத்தை வெளிக்காட்டுற மாதிரி பேசுறீங்களே தவிர, ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் அவருடைய கடந்த 60 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கை இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக எவ்வளவு உழைத்திருக்கிறார் அந்த தலைவர். இடையிலே வந்து உங்களுக்கு பிடிக்காத நிகழ்வுகள் இருந்திருக்கலாம், அதை நீங்கள் விமர்சனம் செய்வதில் தவறில்லை. ஆனால் ஒட்டுமொத்த ஒரு தலைவனை பற்றி இவ்வளவு குறை கூறுகிற அளவிற்கு அவர் என்ன தப்பு செஞ்சிட்டார்னு நமக்கு புரியலை. ஏன்னா சமயமாக ஒரு 4-5 நாட்களில் வர்ற செய்திகளை பார்த்தீங்கன்னா அப்படிதான் அவங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போது இருக்குது.
இல்லை, நீங்கள் வைகோ என்ன குற்றம் செஞ்சிட்டாரு, ஏன் வந்து இப்படி வந்து அவர் மேலே நீங்கள் விழுந்து பிராண்டுறீங்க அப்படிங்கிற இதில் நீங்கள் கேட்குறீங்க. இதே மல்லை சத்யா கேட்குறார், நான் கட்சிக்கு என்ன விரோதமான நடவடிக்கை நான் ஈடுபட்டேன் அப்படின்னு அவர் கேட்குறாரு.
எப்ப கேட்டாரு? பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்தார்ல. அப்போ உங்க மேல் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் என்ன? அந்த குற்றச்சாட்டுகளுக்கு எந்த குற்றச்சாட்டுக்கு நீங்க பதில் சொல்லியிருக்கிறீங்க? தொலைக்காட்சியில போய் அழுது புலம்பி ஏதோ தலைவருக்காக இந்த இயக்கத்திற்காக எல்லாத்தையும் தான் இழந்து நிற்கிற மாதிரி ஒரு அனுதாபத்தை பெறுகிற மாதிரி நீங்க பேட்டி கொடுத்தீங்களே தவிர, இந்த 31 ஆண்டு கால 32 ஆண்டு கால மதிமுகவினுடைய உங்களுடைய வரலாற்றில் தலைவர் உங்களுக்கு என்ன செய்யலை? இந்த இயக்கம் உங்களுக்கு என்ன செய்யலை? தலைவரை விடுங்க, இயக்கத்தை விடுங்க, தமிழகம் இருக்கிற தொண்டர்கள் எவ்வளவு உங்க மேல மதிப்பு வச்சிருந்தாங்க, தொண்டர்கள் எவ்வளவு உங்க மேல மதிப்பு வச்சிருந்தாங்க. ஆனால் அந்த தொண்டர்களை மதிப்பை குலைக்கிற வகையில் உங்களுடைய நடவடிக்கை எவ்வளவு தெரிந்தது என்பதை நேற்றைக்கு திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் செல்வராகவன் பதில் போட்டிருக்காரு, அதை படிச்சு பாருங்க. 17 முறை உங்களை வச்சு நான் கூட்டம் போட்டிருக்கேன், திண்டுக்கல்ல பூரா உங்களை வச்சு தானே கூட்டம் போட்டேன். இவ்வளவு மனத்துல வன்மத்தை வைத்துக் கொண்டு தான் இவ்வளவு நாட்கள் இருந்திருக்கீங்களா? எங்க மாவட்டத்துக்குள்ளே பூந்து நீங்க கலவரம் பண்ணி ஆட்களை கலைச்சி ஆட்களை அங்கே ஒரு குழப்பத்தை உண்டு பண்ற அளவுக்கு நீங்க செய்ததெல்லாம் எங்களுக்கு தெரியாம இருக்கா? எதுக்காக நீங்க வெளிநாடு போனீங்க? என்னமோ தலைவர் பத்திரிக்கை பாஸ்போர்ட் இல்லைன்னாராம், இவரு பாஸ்போர்ட்டை வாங்கி கொடுங்கன்னாராம், ஏன் பாஸ்போர்ட்டே என்னால் பெற முடியலன்னு சொன்னாராம். அதுக்கு பிறகு எத்தனை முறை வெளிநாடு போனீங்க, நீங்க எதுக்காக போனீங்கன்னு சொல்லட்டுமான்னு நம்ம திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் செல்வராகவன் ஒரு கேள்வி கேட்டிருக்கார். அந்த கேள்விக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லுங்க. உங்கள் மீது நிர்வாக குழுவில் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்ன? அந்த நிர்வாக குழுவின் இறுதியில் நீங்கள் மன்னிப்பை கேட்டீர்களா, கேட்கவில்லையா? நான் 40க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் நேரடியாக நீங்கள் அமர்ந்திருந்த மேடையில் 40க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் நீங்கள் செய்திருக்கிற துரோகங்களை வரிசைப்படுத்தி பேசினாங்களே, மௌனமாக தானே உட்கார்ந்திருந்தீங்க. சரி, நீங்க கடைசியாக பேசுகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சோம் நிர்வாக குழு. ஆனால் உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. அந்த வாய்ப்புல மாவட்ட செயலாளர்கள் நிர்வாக குழுவில் வைத்த குற்றச்சாட்டு ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் இல்லை இது பொய் என்று மறுத்தீங்களா? நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? இயக்கத்தில் உங்களால் இருக்கிறதுக்கு பிடிக்கல, உங்களுக்கு இயக்கத்தில் தொடர்றதுக்கு விருப்பம் இல்லைன்னா அது உங்களுடைய விருப்பம், ஜனநாயக விருப்பம். நீ எங்க வேணா போலாம்.
அது உங்களுடைய உரிமை. அதை கேள்வி கேட்பதற்கு நாங்கள் தயாரா இல்லை. நிர்வாக குழுவிலே அத்தனை பேர் உங்கள் மீது வைத்த குற்றச்சாட்டுக்கு எந்த ஒரு குற்றச்சாட்டுக்காக உங்களுடைய பதிலில் அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொன்னீங்களா? ரெண்டாவது தடவை கேட்கிறேன், ஏன் சொல்லல நீங்க பதில்?
இல்லை, ஒரு குறிக்கிறேன். இந்த நிர்வாக குழுவில் வந்து மாவட்ட செயலாளர்கள் வந்து மல்லை சத்யா மீது 40க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் வந்து குற்றம் சொன்னாங்க, அதுக்கு நீங்கள் பதில் சொல்லலை அப்படின்ட்டு. நேற்றைக்கு மல்லை சத்யா தொலைக்காட்சியில் பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்றாருன்னா, எந்த மாவட்ட செயலாளர்கள் என் மீது குற்றம் சொன்னார்களோ அவர்கள் அடுத்த நாளே வந்து ஃபோன் போட்டு என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க, வேற வழி இல்லை எங்களுக்கு அப்படின்னு சொன்னார்கள் நிறைய பேர் அப்படின்னு ஒரு சொல்றாரு.
அது சும்மா கதைங்க, அது கதை கதை அது கதை.
இல்லை, கடன் சொல்லி போயிடலாம்.
நான் கேட்கிற கேள்விக்கு முதல்ல இதுதாங்க ஆரம்பம். நீங்க ஆரம்பத்தை விட்டுட்டு ஏன் அடுத்த கேள்விக்கு அங்கே போறீங்க? நீங்க கேட்கிற கேள்வி சரிதான், அதுக்கு பதில் சொல்லணும் தான். நான் கேட்கிற கேள்வி நிர்வாக குழுவிலே அவர்கள் வைத்த கேள்விக்கு உங்கள் பதில் என்ன? அந்த இடத்திலே உங்களால் எந்த பதிலையும் எடுத்து கூறி நான் அப்படி செய்யவில்லை என்று நியாயப்படுத்தக்கூடிய இடத்தில் நீங்கள் இல்லை. எல்லாரும் ஒரு மொத்தமா உங்க மேல கொதிச்சு போனதுக்கான என்ன காரணம்? அவ்வளவு பைத்தியம் பிடிச்சி போச்சா எல்லாருக்கும்?
இல்ல, அவர் என்ன சொன்னார்னா, 2023 மே மாதம் 22ஆம் தேதி இப்போதைக்கு இருக்கிற மதிமுகவினுடைய தலைமை அந்த இதுக்கு வந்து துணை பொதுச் செயலாளருக்கு என்னை வந்து போட்டி போட சொல்லி இது பண்ண சொன்னாங்க தலைவர். ஆனால் நான் வந்து தலைவரை வந்து தாயகத்தில் பார்த்துட்டு இல்லை நான் போட்டி போட விரும்பலை, இன்னும் இப்போ நிலவர வந்து அரசியல் சூழ்நிலைக்கு அது சரி வராது, நான் வரல, நான் போட்டி போடலை அப்படின்னு நான் தலைவர்கிட்ட நான் வந்து ரொம்ப மன்றாடினேன். தலைவர் வந்து வற்புறுத்திய காரணத்தினால தான் வந்து நான் வந்து துணை பொதுச் செயலாளர் இது பண்ணேன். ஆனால் அன்னைக்கு நான் தலைவர்கிட்ட என்ன சொன்னனோ அதெல்லாம் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ஒன்று சொல்றாரு.
சரி, வற்புறுத்தினார் தலைவர். ஏன் உங்களை வற்புறுத்தினாரு? நீங்க தொடரணுங்கிற ஆசை தானே அந்த தலைவனுக்கு இருந்தது. இதில் இன்னும் ஒரு காட்சியை நீங்க இந்த வீடியோவில் உங்களால் போட முடியும்னா நீங்க வீடியோவில் இணைத்து நீங்க போட்டு காட்டுங்க. நேற்று தொலைக்காட்சிகள் வந்த பேட்டிகள் எல்லாம் அந்த காட்சி வந்தது. கடந்த நிர்வாக குழுவில் கடைசியாக நீங்க மன்னிப்பு கேட்குறீங்க, நான் செய்தது தவறு என்று I am sorry என்று நீங்கள் மன்னிப்பு கேட்டதற்கு பிறகு உங்க கையை கையில பிடிச்சிக்கிட்டு இந்த பக்கம் இருக்கிற முதன்மை செயலாளர் துரை வைகோ கையில மொபைல் வச்சிருக்கார், அதோட சேர்த்து பிடிச்சி உங்க கையை ரெண்டையும் சேர்த்து வைக்கிற போது அந்த தலைவருடைய முகத்தில் இருந்த மகிழ்ச்சியை கவனிச்சிருந்தீங்களா நீங்க? அப்படி ஒழுங்கா நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா இப்படி பேசக்கூடிய இடத்துக்கு வந்திருப்பீங்களா? அந்த தலைவனுக்கு எதிராக, இந்த இயக்கத்திற்கு எதிராக ஒரு செயல்பாட்டுக்கு வரக்கூடிய மனநிலை உங்களுக்கு வந்திருக்குமா? எவ்வளவு மகிழ்ச்சி! நாங்களாம் அவ்வளவு மகிழ்ந்தோம். தலைவர் அவ்வளோ மகிழ்ச்சி, உங்க ரெண்டு பேருக்குள்ள மனக்குறையை தீர்த்து வச்சிடறோம்னு. ஏன்னால் அவர் மீது தான் நீங்கள் கோபப்பட்டு இருக்கீங்கன்னு எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் முதன்மை செயலாளர் வந்ததற்கு நானும் ஆதரவு கொடுத்தேன் என்பதெல்லாம் ஒரு கட்டாயத்தின் பேர்ல நீங்க செஞ்சீங்க, உங்க மனக்கட்டாயத்தின் பேர்ல. 99.9% பேர் ஆதரவு கொடுத்து வலுக்கட்டாயமாக துரை வைகோ நம்ம இயக்கத்திற்கு கொண்டு வந்தார். அது எல்லாருக்கும் தெரியும். வெளியில இருக்கிற இந்த ஊடக நண்பர்களுக்கெல்லாம் நம்ம எவ்வளவு சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. தலைவரும் தலைவரும் இயக்கம் ஆரம்பித்தது தொண்டர்களின் வற்புறுத்தலால். அது இந்த உலகத்துக்கு தெரியும். அவர் இயக்கம் ஆரம்பிக்கக்கூடிய இடத்துல இல்லை.
ஆனால் சாம்பலில் பிறந்த இயக்கம் வாங்க, அப்ப கட்சி தொண்டர்கள் பூரா இருந்து ஏன் நாம் தனி இயக்கம் காணக்கூடாது என்று தலைவரை வற்புறுத்தி என்பதன் பேரில் உருவானது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதே வற்புறுத்தல் தானே துரை வைகோ உள்ள வந்தாரு. பெரிய கேப் விழுவதில்ல, தலைவர் போக வேண்டிய இடத்துக்கு யாரும் போக முடியலன்னு நீங்க இருங்கப்பா நான் போறேன்னு ஒரு தமையனாக ஒரு மகனாக அவர் அந்த காரியத்தை எடுத்து செஞ்சார்ல. கட்சிக்காக இல்லை, தன் தகப்பனுக்காக. எங்களுக்கு பிடித்து போனதை நாங்கள் வற்புறுத்தி கூட்டு வந்தோம். தலைவருக்கு உடல்நிலை சரியில்லை, உங்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருந்திருந்தால் நாங்கள் அன்னைக்கு இந்த மனநிலைக்கு வந்திருக்க மாட்டோம்ல. இடையில எத்தனை மாவட்ட செயலாளர்கள் நீங்கள் குடைச்சல் கொடுத்திருக்கீங்க? உங்கள் பேச்சை கேட்காத எத்தனை மாவட்ட செயலாளர்கள் செயல்பட விடாமல் அந்தந்த மாவட்டங்களை ஆள வச்சு நீங்க அவங்கள முடக்க முனைஞ்சிருக்கீங்க. பேசுவோமா? ஒண்டி கொண்டி நேர்காணல் வர்றீங்களா? பேசுவோமா? உதாரணத்துக்கு சொல்றேங்க, எங்க செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மாவை மகேந்திரன் உங்களால் பட்ட பாடு என்னங்கிறத நான் நேரடியாக கண்கூடாக கண்டவன். இந்த மாவட்டத்தில் ஒரு 3 பேரை கையில வச்சுக்கிட்டு எவ்வளவு அவருக்கு குடைச்சல் கொடுக்க முடியுமோ. ஒரு பதவிக்கு நீங்க போஸ்டிங் போட்டா கூட உங்களுக்கு கேட்காம போடக்கூடாதுன்னு ஒட்டுமொத்த காஞ்சி இந்த சென்னை மண்டலத்தையும் கைக்குள்ள வச்சுக்கிட்டு ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுக்கிட்டு சர்வாதிகார மனப்பான்மையோடு நீங்கள் திகழ்ந்ததின் காரணம் தான் இன்றைக்கு எல்லாரும் உங்களை வெறுத்து நிற்கிறான்.
இல்லை, ஒரு மாவட்ட செயலாளர்கள் வந்து உங்கள்கிட்ட பட்டப்பாடு ஒரு பொறுப்பு போடுறதா இருந்தால் கூட உங்களை மீறி போட முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க. அவர் நேற்றைக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மாவட்ட செயலாளர் நியமிக்கிறாங்க, காஞ்சி மாவட்ட செயலாளர் அவர் சொல்றாருன்னு நினைக்கிறேன், நியமிக்கிறாங்க. அப்போ கூட ஏன்டா கேட்கல, நான் ஒரு கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், அப்போ ஏன்ட்ட கேட்காமலே எங்க
எந்த மாவட்ட செயலாளரை நியமிக்கும் போது?
காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் சொல்றாரு நினைக்கிறேன், கருணாகரன் சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
சரி சரி, ஏன் உங்கள்கிட்ட கேட்கணும்?
இல்லை, ஒரு கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளருங்கிற போது அந்த இதில் கேட்கணும்.
ஏன் உங்க மேல நம்பிக்கை இருந்தது நாங்க நிக்கிறோம். அதுக்கு முன்னால மாவட்ட செயலாளர் இருந்ததை யாருங்க? அதுக்கு முன்னால அந்த காஞ்சி மாநகராட்சி மாவட்ட செயலாளராக கடைசி நேரத்தில் பதிவு பண்ணல யாரை கொடுத்தீங்க? வளையாபதி அவர்களுக்கு கொடுத்தீங்க. 3 முறை இயக்கத்தில் இருந்த ராஜினாமா பண்ணார் வெளிப்படையா. நீங்க சொன்னதுனால தலைவர் மீண்டும் மீண்டும் அவருக்கு வாய்ப்பு கொடுத்தார். உண்மையா இல்லையா? அப்புறம் எப்படி அடுத்த ஒரு மாவட்ட செயலாளர் போடும்போது உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைப்பீங்க? என்ன அவசியம் வந்தது அந்த இடத்துல? உங்கள் மீது நம்பிக்கை குறைபாடு என்பது பல இடங்களில் நடந்திருக்கிறது. என்னமோ என்ன துரோகி பட்டம் கொடுத்துட்டாரு தன் மகனுக்காக என்னை. ஆமா, மகனுக்காக எதுக்கு பண்ணணும்? நாங்க ஒவ்வொரு தொண்டனும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இல்லைன்னா இத்தனை மாவட்ட செயலாளர் பேசுவாங்களா? அதுக்கு பதில் சொல்லுங்க.
சரி, இப்போ நிர்வாக குழுல வந்து துரை வைகோவையும் மல்லை சத்யாவும் ரெண்டு பேரையும் கைகுலுக்கி ஒன்று சேர்த்து தலைவர் வந்து வைகோ வந்து ஒரு புலகாகிதம் அடைஞ்சதை நீங்க சொன்னீங்க. அவர் என்ன சொல்றாரு, தலைவர் வைகோவுக்கு என்ன நீக்கணுங்கிற அவசியம் இல்லை, அவர் எண்ணமே கிடையாது, என் மேல இப்படிப்பட்ட ஒரு அபாண்டமான பழியை தலைவரால் சொல்லியிருக்க மாட்டாரு. ஆனா சிலரின் அழுத்தமும் வற்புறுத்தல் நெருக்கடி தான் காரணமே தவிர தலைவரால் என்னை வந்து ஒரு துரோகி அப்படின்னு என் மேல வந்து இப்படி ஒரு பழியை சுமத்த மாட்டாருன்னு சொல்றாங்க.
100க்கு 100 உண்மை, நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் சொன்னது நீங்க மன்னிப்பு கேட்ட நிர்வாக குழுவுக்கு முன்பு வரையில் 2 ஆண்டுகளாக நீங்கள் செய்கிற அத்தனை தகுடு திட்டங்கள், நீ எவ்வளவெல்லாம் நீங்க பண்றீங்க, யாருக்கு போன் பண்றீங்க, எங்க போறீங்க, எங்க வர்றீங்க, இதெல்லாம் ஒரு இயக்கம் பார்க்காதா?
நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உள்ள புகுந்து என்ன பிரச்சனை பண்றீங்கிறது அந்த மாவட்ட செயலாளருக்கு தெரியாம போயிடுமா? எங்கெல்லாம் நீங்க வந்து ஒரு அணி சேர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னு யாரோட பின்புலத்திலிருந்து அதை நீங்க பண்ணீங்கிறதெல்லாம் எல்லா மாவட்ட செயலாளருக்கும் தெரியுமே. அப்படி இருக்கிற பொழுது தலைவர் கடைசி வரைக்கும் தலைவர் உங்களை நீக்குவதற்கோ உங்கள் மீது குற்றச்சாட்டு வருகிற பொழுது ஏற்றுக்கொள்ளாத தலைவர் தானே. நீங்க சொல்றது சரிதான், நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் இந்த நிர்வாக குழுவில் தலைவர் ஏற்றுக்கொண்டு உங்கள் மீது இவ்வளவு கோபப்படுவதற்கான காரணம் தகவல்கள் அவரிடம் நேரடியாக கொடுக்கப்பட்டது, ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த ஆதாரங்களின் கைகளில் கிடைத்ததற்கு பின்னால்தான் தலைவர் இந்த நடவடிக்கைக்கு வர்றாருன்னா நீங்க சொல்றது உண்மை. ஆனால் உங்கள் மீது இருந்த நம்பிக்கையை நீங்கள் இழந்து நின்றீர்கள். இப்பொழுது சமீபத்தில் 15 நாளைக்கு மட்டும் நிர்வாக குழுவில் அதையும் இப்ப அந்த தலைவன் சொல்றதை நீங்க ஏத்துக்கணும்ல. ஏன் உங்கள் மீது இவ்வளவு பாசம் கொண்டிருந்த தலைவன் இப்படி பேசுறாருன்னு நினைச்சு பார்த்தீங்களா நீங்க? இன்னும் சினிமா நடிகர் மாதிரி வந்துட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி அப்பாவி பச்சை புள்ள நான் ஒண்ணுமே செய்யல, அவன் கையில இருக்கிற ரொட்டியை நான் கையில தான் வாங்கினேன், நான் வாங்கி கூட நான் கையில குடிக்கலன்னு பிள்ளைங்க சண்டை போடுற மாதிரி வந்து தொலைக்காட்சியில் உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க. என்ன பேசல நீங்க?
இல்லை, அவர் என்ன
முக்கியமாக ஒரு 3 செய்தியை சொல்றேன் இருங்க. நீங்க தோத்துக்கிட்டே இருக்கீங்களேன்னு சொல்றாங்களே, வைகோ விளாத்திபுரத்தில் தோற்கவில்லையா, சிதம்பரத்தில் தோற்கவில்லையா, அங்கே தோற்கவில்லையான்னு சொல்றீங்களே, இது சொல்வதற்கு உங்கள் வெட்கமாக இல்லை உங்களுக்கு? நான் இந்த இயக்கத்தினுடைய ஒரு கடைக்கோடி தொண்டனாக கேட்கிறேன், வெட்கமாக இல்லை உங்களுக்கு? தலைவர் நீங்களும் ஒன்னா? தலைவர் வெற்றி அடைந்து விடக் கூடாது என்று அந்நிய சக்தியில் எவ்வளவு சூழ்ச்சிகள் அவர் தேர்தல்கள் ஒவ்வொன்றையும் சந்திச்சார்னு உங்களுக்கு தெரியாது. தெரியுமா தெரியாதா? துணை பொதுச் செயலாளர் தானே இருந்தீங்க. வேதாந்தா நிறுவனம் முதற்கொண்டு பல ஆயிரம் கோடிகளை இறக்கி ஒரு பாராளுமன்றத்துக்கு வந்துவிடக் கூடாது என்று சூழ்ச்சிகளுக்கு பின்னால்தான் ஒவ்வொரு தேர்தல் களத்தையும் சந்திச்சார். ஐயா, பணம் கொடுத்தா கொஞ்சம் ஜெயிச்சிடலாம், முடியாது. நீங்கள் பணம் கொடுத்தால் அந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கே வரமாட்டேன் என்று நின்ற தலைவர். அவர் தோற்கிறதுல பெரிய விஷயம் இல்லை, மக்கள் செல்வாக்கு இல்லாமல் இல்லை, அந்த தேர்தல் சூழ்ச்சிகளினால் அவர் தாக்கப்பட்டார். அதை சமரசம் செய்து கொள்ள முடியாமல் அவ்வளவு கஷ்டப்பட்டார் அந்த தேர்தல் காலத்தில். இதெல்லாம் தெரிஞ்சுட்டு அவரு தோக்கலையா, நான் தோத்தத்தை மட்டும் பேசுறீங்க? சொத்தெல்லாம் இழந்தேன், நான் சொத்தெல்லாம் இழந்தேன், இப்ப கூட நான் சொத்தை மீட்க முடியல. உங்க யார் எலெக்ஷன்ல நிக்க சொன்னா? வேற யாருமே இங்க மதிமுக வேட்பாளர் கிடையாது, நீ உங்களை தவிர வேற வேட்பாளர் இல்லை, நீங்க தான் நிக்கணும்னு வந்து சொன்னாங்களா? நீங்களாக அழுத்தம் கொடுத்து தானே ஒவ்வொரு சமயத்துல சீட்டை வாங்குனீங்க. அதுக்கு நீங்க சொத்தை வித்தானே எதை வித்தா எங்களுக்கு என்ன? கட்சிக்காரர் எத்தனை பேர் கொடுத்துருக்கலாம் பணம் உங்களுக்கு? நீங்க சொத்தை வித்தீங்க சொல்லிட்டீங்க, சொத்தை அடமானம் வச்சிருக்க சொல்லிட்டீங்க. உங்களுக்கு தேர்தல் செலவுக்கு தமிழ்நாடு முழுவதும் வந்து எத்தனை தொண்டன் பணம் கொண்டு வந்து கொடுத்தான்? அந்த லிஸ்ட்டை கொடுக்க முடியுமா உங்களால? அந்த தொண்டன்லாம் நாங்க இவ்வளோ பணத்தை கொடுத்துட்டு இழந்துட்டோங்க, இப்படி பண்ணுவாருன்னு தெரியாம போச்சேன்னு இப்ப புலம்ப ஆரம்பிச்சா இனிமே நீங்க மட்டும்தான் நம்ம இயக்கத்திற்காக பாடுபட்ட மாதிரி சொல்றீங்க. தேர்தல் காலத்தில் உங்களை நீங்க நிக்கலைன்னா இந்த இயக்கமே இல்லைன்னு யாரும் உங்களை வந்து கேட்டாங்களா? ஒவ்வொரு தேர்தலிலும் விரும்பி வேண்டி விரும்பி அழுத்தம் கொடுத்து சீட்டை வாங்கினீங்க. அது எதுக்காக அந்த அழுத்தம் கொடுத்தீங்க, அதனால் நீங்கள் என்ன பெற்றீர்கள் என்பதெல்லாம் ஒரு பெரிய வரலாறு, அதெல்லாம் பின்னால பேசலாம்.
இல்லை, வைகோ வந்து மல்லை சத்யா இதுவரைக்கும் கட்சியில தொடரணும் அப்படின்னு தான் விரும்பினார் அப்படின்னு நீங்க தொடக்கத்தில் சொன்னீங்க. அது சத்யா என்ன சொல்றாருன்னா, என் மேல தவறு இருந்தால் என்னை தனிப்பட்ட முறையில் வந்து தலைவர் கூப்பிட்டு என்னை கண்டிச்சிருக்கலாம், ஆனால் ஒரு பொது வெளியில நிர்வாக குழுவை கூட்டி நீ இருக்கிறதா இருந்தால் இறையில்னா வெளியே போ அப்படின்னு எல்லாருக்கும் முன்னாடி சொன்னது வந்து எந்த விதத்துல சரி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார்.
ஏங்க, ஒரு நிர்வாகத்தில் வந்து எல்லாத்தையும் தனிப்பட்ட முறையில் கூடி பேசிவிட முடியாது. என்றைக்கு உங்கள் மீது நம்பிக்கை இழப்பு ஏற்படுகிறதோ அப்பொழுது அந்த நிர்வாக குழு தான் தீர்வு. உங்களுக்கு இருக்க கூட தனியா பேசணும். நீங்க செய்த தவறு உங்களுக்கு தெரியாது. தலைவர் வச்ச குற்றச்சாட்டுகளை உண்மை இல்லைன்னு சொல்ல முடியுமா? நீங்க என்ன உறவு? கட்சியை விட்டு போனவன் கட்சியை வந்து காரி துப்பி கொண்டிருக்கிற வல்லம் பஷீரோடு உங்களுக்கு என்ன உறவு? உங்களுக்கு அவருக்கும் என்ன உறவு இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியும். யாரோட பின்புலத்தில் அவர் இவ்வளவு பதிவுகளை போட்டு வன்மத்தை கேட்கிக் கொண்டிருக்கிறான் வல்லம் பஷீர். அவருடைய பதிவை நீங்க நிறுத்துங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தா நிச்சயமா நிறுத்தியிருப்பான். அதை தொடர்ந்து அந்த பதிவுகளை போடுவதற்கு ஊக்கம் கொடுத்தது யார்? என்னமோ பச்சை புள்ள ஒருத்தருக்கு தெரியாத மாதிரி பண்ண நீங்க தான் புத்திசாலி மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. இவ்வளவு காரி உமிழ்ந்து கொண்டிருக்கிற இயக்கத்தினுடைய தலைவனை கட்சி போட்டு உமிழ்ந்துட்டு கொண்டு உங்களுக்கு என்னங்க உறவு?
இல்ல
என்னை பொறுத்தவரை இயக்கத்திற்கு இயக்கம் எனக்கு ஒரு நட்பை கொடுத்திருந்தால் அந்த இயக்கத்திற்கு மாறாக அந்த நட்பு நடந்தால் அந்த நட்பு எனக்கு தேவையில்லை.
சரி,
இந்த இயக்கத்தை காட்டி கொடுத்துட்டு போனவங்க, இந்த இயக்கத்தை விட்டு வெளியில போனவர்கள் அத்தனை பேர் எனக்கு நண்பர்கள், நெருங்கி பழகிய தலைவர்கள் உண்டு. ஒருவர் கூட நான் இன்றைக்கு வரைக்கும் உறவு வைத்துக் கொண்டதில்லை. நேரடியாக பார்க்கிற பொழுது அண்ணன் வணக்கம் சொல்றதோடு சரி. இது வரைக்கும் ஒருவருக்கு கூட நான் அலைபேசியில கூப்பிட்டு நான் பேசினதில்லை. ஒரு கட்சியினுடைய ஒரு சாதாரண தொண்டனுக்கு இருக்கிற உணர்வு உங்களுக்கு எப்படி இல்லாம போகும்? என்னமோ ஒருத்தருக்கு ஒண்ணும் தெரியாது, பச்சை பிள்ளைகிட்ட பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. அழகு சுந்தரத்திட்ட பேசினா தப்பா, திருப்பூர் துரைசாமி கிட்ட பேசினா தப்பா, வல்லம் பஷீர்கிட்ட பேசினா தப்பான்னு வரிசை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. தலைவர் கேட்டார்ல உங்களுக்கு நிர்வாக குழுவில், இந்த மாதிரி தவறு தவறா எழுதி கொண்டிருப்பவன் இந்த சிலைக்கு மாலை போடு வரும்போது உங்க கூட வர்றானே, அவன் எப்படி கூட்டிட்டு வந்தான்னு கேட்டார்ல, பதில் உண்டா உங்ககிட்ட? முத நாள் பதிவு போடுறான் முகநூல்ல, அவ்வளவு அசிங்கமா பதிவு போடுறான். அவனை கூப்பிட்டுக்கிட்டு அந்த தலைவர் சிலைக்கு மாலை போட வர்றீங்க, அவன் வந்து போட்டோ எடுக்கிறான், தலைவர் நேரடியா கேட்டாரு, பதில் உண்டா உங்ககிட்ட? என்னமோ தொலைக்காட்சியில் உட்கார்ந்துட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு நான் துரோகி, என்னமோ தலைவருக்கு இந்த இயக்கமே நம்ம நான் தாங்கிற மாதிரி என்னை இழந்துட்ட மாதிரி பேசுறீங்க. உங்களை விட இந்த உழக்கத்திற்காக உழைத்தவன் ஓடாய் தேய்ந்து போன எத்தனை பேர் இருக்கான்.
இப்போ பாஜகவையும் பாஜகவினுடைய இந்துத்துவ கொள்கையையும் ஒன்றிய அரசையும் மதிமுகவும் தலைவர் வைகோ அவர்களும் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. ஒருபடி மேலேயே போய் வைகோ வந்து சமீபத்தில் சொன்னார், இந்திய அரசியலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டியவர் அமித்ஷா அப்படின்னு ஒரு கருத்தை பதிவு பண்ணினார். ஆனாலும் தொடர்ந்து பாஜகவோடு மதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை பேசிவிட்டது. துரை வைகோ ஒன்றிய அமைச்சராகிறார், 12 இடங்கள் இருந்தால் தான் தேர்தல் அங்கீகாரம் வர முடியும் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தைலாம் முடிஞ்சது. தொடர்ந்து இந்த கருத்தை வந்து பொது வெளியில வச்சுக்கிட்டே இருக்கிறாங்களே, இதன் பின்னணி என்ன இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
ஏங்க, அண்ணன் மல்லை சத்யா அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமான பத்திரிகைங்க தினமலர்.
இல்ல தினமலர் மட்டும் இல்ல, எல்லா ஒரு அரசியல் விமர்சகரும் இல்ல.
ஆமா, ஒரு பத்திரிகை எழுதுனா எல்லா பத்திரிகை எழுதுவான்ல,
நீங்க தொடக்கத்துல சொன்ன, இப்ப சொன்ன, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன வல்லம் பசீர் இதை வந்து ஊர்ஜிதமாகவே சொல்லிக்கிட்டு இருக்கிறார்.
அவங்க பேசுவாங்க. அதாவது கோபம் இருந்தால் கோபத்தை கொட்டி விடலாம். இப்ப நான் பேசுவதெல்லாம், இப்ப நான் கோபப்பட்டு பேசுறேன்னா நான் எவ்வளவு அண்ணன் மல்லை சத்யாவை நான் நேசிச்சிருப்பேன், எவ்வளவு தலைவரை நேசிக்கிறேனோ, அந்த எவ்வளவு எங்க அண்ணன் செந்தில் நேசிக்கிறேனோ, வந்தியத்தேவனை நேசிக்கிறேனோ, துரை வைகோவை நேசிக்கிறேனோ, அந்த அளவிற்கு உங்களையும் நான் நேசித்து தான் இந்த 32 ஆண்டு கால பயணம் செய்திருக்கிறோம். இன்றைக்கு எதிராக நீங்கள் வருகிற பொழுது எனக்கு கோபம் வருகிறது. வன்மம் இல்லை. வல்லம் பஷீருக்கு வந்திருப்பது வன்மம். அவன் சொல்றான், தலைவர் வைகோ இலங்கைக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகுதான் மாத்தையா பிரச்சனையா வந்துச்சுன்னு என்னமோ பேசுறான் பைத்தியக்காரன்.
இல்ல அதான் சொல்ல
இந்த இயக்கத்தில் அவன் இத்தனை காலம் தொண்டனாக இருந்ததற்கு நாங்கள் வெட்கப்படுகிறோம். இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கிற போது சொன்னா சாதியை பேசுறாரு, இந்த மாதிரி பேசுறாரு சொல்றீங்களே, இயக்கத்தை ஆரம்பிக்கிற போது தலைவன் என்ன சொன்னான்னு இந்த காலம் பூரா மேடைகளில் என்ன முழங்கிக்கிட்டு இருக்கோம்? என் கூட வருபவனுக்கு பதவி சுகம் கிடைக்காது, பட்டம் கிடைக்காது, சேர் கிடைக்காத உட்கார்றதுக்கு. அவங்க கூட வா, நான் புரட்சியாளன், நான் அந்த மக்களுக்காக உழைப்பது மட்டும்தான் என் நோக்கம்னு சொல்லித்தான் நாங்க கட்சி ஆரம்பிச்சாரு.
இல்ல, வல்லம் பசீர் தொடர்ந்து வந்து வைகோ மீது வந்து இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை, அதை குற்றச்சாட்டா அல்லது அவதூறான்னு நீங்க தான் சொல்லணும், இப்படிப்பட்ட குற்றச்சாட்டு வைகோ வந்து ஒரு சாதிய சிந்தனையோடய செயல்பட்டு இருக்காரு அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஏங்க, சாதிய சிந்தனையோடு செயல்படுகிற தலைவனாக இருந்திருந்தால் பட்டம், பதவி, சுகம் எதுவும் கிடைக்காது. நான் ஒரு புரட்சியாளன், என்னோடு வருபவர்களுக்கு எதுவும் கிடைக்காது, என்னோடு பயணிப்பவர், இதை வைத்துக் கொண்டு பயணிப்பவர்கள் மட்டும் என்னோடு வாருங்கள் சொல்லியிருக்க வேண்டிய அவசியம் என்னங்க அந்த தலைவனுக்கு வந்தது? இதே சாதிய சிந்தனை ஆரம்ப கட்டத்தில் இருந்திருந்தால் 10% வாக்கு நாயுடு சமூக வாக்குகளை ஒருங்கிணைத்து முடிக்கும் ஒரு தலைவனால முடியாதா? என்றைக்காவது ஒரு சாதி சமூக சிந்தனையோடு கட்சியில் 32 ஆண்டு காலம் தலைவர் பேசியிருப்பாரா, பயணித்திருப்பாரா? அது எப்படி துரை வைகோ வந்து பாஜகவுக்கு போயிருவேன் முடிவெடுக்க முடியும்? தலைவரை மீறி முதன்மை செயலாளரா? தலைவருக்காக தானே எல்லாருக்கும், தலைவருக்காக தானங்க அவரு தன் இது வேண்டா விருப்பா, எனக்கு விருப்பமே இல்லாம வந்து உள்ள வந்து மாட்டிக்கிட்டே இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காரு.
இல்ல அப்ப தொடர்ந்து வந்து பாஜகவோடு மதிமுக கூட்டணி போயிரும் அப்படின்னு திமுக ஆதரவு நிலைப்பாடோடு எடுத்து பேசுகிறவர்கள் கூட சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களா? என்ன பின்னணின்னு கேட்கிறேன்.
இல்ல அது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் காலங்களிலே குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு அது இது திருமாவளவன், தொல் திருமாவளவன் அண்ணனுக்கும் வந்துச்சு.
காங்கிரஸுக்கும் வந்துச்சு, தவெக கூட போக போகிறாங்கன்னு. இதெல்லாம் தேர்தல் நேரங்களிலே இப்படியெல்லாம் மீம்ஸ் வர்றது, இப்படியெல்லாம் பிரச்சனைகளை கிளப்புவது, இதெல்லாம் நம்ம நீண்ட காலமாக நம்ம பார்த்துருக்குறோம். அது கூட ஒரு பெரிய விவாதம் இல்லைங்க, அது கூட ஒரு பெரிய விவாதம் இல்லை. நாம் எப்படி இந்த கூட்டணியில் ஒன்றாக இருக்கிறோம், எப்படி ஒருமித்த நம்ம எண்ணத்தோடு செயல்படுறோம்ங்கிறது எங்கள் தலைவருக்கும் தெரியும், திமுகவினுடைய தலைவர், கூட்டணி இயக்கத்தில் இருக்கிற தலைவர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது தேர்தல் நேரத்தில் வரும், அதை சந்திப்பதில் பிரச்சனையே இல்லை. நீங்க வல்லம் பேசி என்னத்தை வேணா பேசட்டும், இல்லை சத்யா அண்ணன் என்னத்தை வேணா பேசட்டும், இருக்கிறவன் பூரா நீ என்ன வேணா பேசிட்டு போங்க, அது வந்து ஒரு இயக்கத்தை பாதித்து விடாது. இன்னைக்கு ஒட்டுமொத்த 99.9% தொண்டர்கள் இன்னைக்கு கொதிச்சு போயிருக்கான். ஒரு தலைவர் மீது சாதியத்தை பூசுறீங்கன்னு சொன்னா இப்படி எல்லாம் பதவியில் சொன்ன சாதியத்தை மட்டும் நினைச்சிருந்தாருன்னா அவர் ஆரம்ப கட்டத்திலே ஒரு அவர் சார்ந்திருக்கிற சமூகத்தை ஒருங்கிணைச்சிருக்க முடியுங்க. ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் அந்த வேலையை தலைவர் செய்யவே இல்லை.
இப்போ மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வந்து ஈழம் குறித்தும் புலிகள் குறித்தும் பேசுனதுனால தான் தன்னுடைய அரசியல் உயரத்தை எட்ட முடியாம போனதுங்கிற ஒரு குற்றச்சாட்டும் சொல்றது உண்டு. ஆனால் இன்னைக்கு வந்து வல்லம் பஷீர் என்ன சொல்றாருன்னா, ஈழத்துக்கு வைகோ போய் மாத்தையாவை சந்தித்ததற்கு பிறகுதான் மாத்தையா வந்து பிரபாகரனுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை எடுத்தாரு. அப்போ வைகோ ஈழத்துக்கு போனதனுடைய நோக்கம் என்னங்கிறது, வைகோனுடைய அந்த மூல கொள்கையில எது வலுவான ஒரு இதுவோ அதுல வந்து ஒரு கார்னர் பண்ற மாதிரி ஒரு பேசுறாரு. என்ன
இவர் பெரிய ரா உளவுத்துறை அமைப்பில் பெருசாக வேலை பார்த்துட்டு வந்தார். பெரிய ரா உளவுத்துறை, ISIS அது போன்ற ஒரு ISIS அமைப்பெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி அமைப்புகள் ஒரு பெரிய உளவுத்துறை அதிகாரியாக இருந்துட்டு பெரிய உளவு பார்த்துட்டு வந்துட்டாரு. என்னத்தையோ ஒன்று பேசணும், குழப்பத்தை ஏற்படுத்தணும், வன்மத்தை கக்கணுங்கிறதுக்காக பேசுகிற பேச்சு. வல்லம் பஷீர்லாம் ஒரு பெரிய திராவிட இயக்க சிந்தனையாளர் உட்கார்ந்து தொலைக்காட்சியிலையும் வந்து இப்போ யூடியூப்லையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேச வைக்கிறாங்க. அது வந்து அவங்க பேச வைக்கிற ஜனநாயகம், யாரை வேணா வச்சு பேசிட்டு போகட்டும். ஏன்னா மாத்தியாட்ட போய் ஒரு பக்கத்துல உட்காந்து ஒரு பார்த்த ஒரு பெரிய உளவுத்துறை அதிகாரி இவர். வேற வேலை இருந்தா பாருங்க, முடிஞ்சு போச்சு உங்க வேலை, அவ்வளவுதான். இந்த சத்யா வெளியில அனுப்பிச்சா அவ்வளோதான், வெளியில போறார், போய் தான் ஆகணும் அப்படின்னு வச்சுங்க. நான் சொல்றேன் தொண்டை, அவருக்கு எங்க இனிமே இந்த மதிமுக வேலை. அவர் வெளியில போனதுக்கு பிறகு அவருக்கு வெஞ்சாமரம் வீசிட்டு போங்க, இதுதானே உங்க வேலை. நீ என்ன பெரிய உளவுத்துறை அதிகாரியா?
மதிமுக வந்து திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற்றுவதற்கு சில சதிகள் நடக்குது அப்படின்னு இதை ஏற்றுக்க சொல்ல முடியுமா?
ஏங்க, அது இயற்கையாக வரத்தாங்க செய்யும். அதிமுக முயற்சி பண்ணலாம், பாஜக முயற்சி பண்ணலாம், இடையிலே குழப்பத்தை ஏற்படுத்தலாம். ஏன் இப்போ நான் கூட இப்போ சொல்லலாம், நான் ஒரு அவரை உளவுத்துறை அதிகாரியான்னு கேட்டுட்டு நான் இந்த கேள்வி கேட்கக்கூடாது, ஆனாலும் கேட்குறேன். என் நண்பர் துபாயிலேருந்து சுரேஷ் சுப்பிரமணியம் ஒரு பதிவு போட்டிருக்காரு இன்னைக்கு. பாஜக தான் மல்லை சத்யாவை இயக்கி கொண்டிருக்கிறது. இங்க பாருங்க, அடுத்த ராஜ்யசபா எம்பி ஆக போறார் பாருங்க, கூடிய விரைவில் நடக்கும் பாருங்கள். மதிமுகவை உடைத்துக் கொண்டு வர சொல்வதற்கான அத்தனை வேலைகளையும் அவர் பாஜகவுக்காக தான் செய்துகிட்டு இருக்காருன்னு இன்னைக்கு துபாயில் இருக்கிற நண்பன் சுரேஷ் சுப்பிரமணியம் ஒரு பதிவை போட்டிருக்காரு.
இல்லை, இன்னொருத்தர் மதிமுக இன்னொருத்தர் சில பேர் போடுறது என்ன போடுறாங்கன்னா, திமுகவினுடைய ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் சத்யா பயன்படுறாருன்னு சொல்றாங்க.
இவரெல்லாம் ஸ்லீப்பர் செல்லுங்கிற அளவுக்கெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்க. அது எனக்கு என்னன்னு கேட்டா, அதாவது தன் தகுதியை வளர்த்து கொண்டார், நல்ல ஒரு எழுத்தாளராக பேச்சாளராக இயக்கத்துக்கு வந்தார், எங்களுக்கு எல்லாமே பிடித்திருந்தது தானே. தலைவர் நேசித்தார், தலைவர் நேசிக்கிற பொழுது நாங்கள் நேசித்தோம். எங்கே உங்கள் பணிகளில் சுணக்கம் ஏற்படுகிறதோ, எங்கே நீங்கள் இயக்கத்துக்கு எதிராக உன்னை கட்டி காத்த, உன்னை விரும்பிய, உன்னை தோளில் தூக்கி சுமைக்கிற ஒரு குழந்தையை போல் 32 ஆண்டு காலம் தன் உடனே பயணிக்க வைத்திருக்கிற ஒரு தலைவன் மீது புழுதிவாரி சூட்டுவதற்கு, அந்த இயக்கத்துக்கு துரோகம் பண்ணுவதற்கு, இந்த இயக்கத்தை விட்டு வெளியில போனவங்க கூட சுத்திக்கிட்டு நீங்க என்னைக்கு வேலைக்கு ஆரம்பிச்சீங்களோ அன்னைக்கே உங்க கூட எங்களுக்கு என்ன எப்படி பாசம் வரும்? உங்கள் மீது இருக்கிற அன்பு இவ்வளவு நாங்கள் காட்டிய அன்பை நாங்கள் எப்படி உங்க மேல கட்டி காக்க முடியும்? அப்ப நீங்க சொல்லுகிற செய்திகள் எல்லாமே நீங்க நேற்றைக்கு பேசின செய்திகளை வச்சு பார்த்தீங்கன்னா வைத்த குற்றச்சாட்டிற்கு பதில் சொல்லுங்கள். அந்த 40 பேர் பேசின ஒளிநாடா வேணா நான் மொத்தமாக உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிற நிர்வாக குழுவில் அந்த 40 மாவட்ட செயலாளருக்கு பதில் சொல்லுங்க. அப்ப நீங்க மன்னிப்பு கேட்டு இருக்க கூடாது இல்ல? மன்னிப்பு கேட்டு சிரிச்சுக்கிட்டு கை கொடுத்துக்கிட்டு எந்திரிச்சு வந்தீங்கல்ல, அதுக்கு பிறகாவது நீங்க அமைதியாக இருக்கணும்ல. அப்ப முதன்மை செயலாளர் துரை வைகோ சொன்னாரு, சரி நடந்தது நடந்ததாகட்டும், எல்லாம் மறந்துட்டோம், இனிமேல் உங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்திற்கு நான் தூணாக இருப்பேன், துணையாக இருப்பேன் சொன்னாரா இல்லையா? பேசும்போது அவர் மேல போய் குற்றச்சாட்டை சுமத்திக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு பிறகு நீங்கள் அமைதியாக இருந்திருக்கணும்ல. அதற்கு பிறகு செய்த அட்டூழியங்கள்லாம் ஆதாரங்களோடு தலைவர்கிட்ட போனதுக்கு பிறகுதாங்க இந்த நிர்வாக குழு அவர் மேல் உங்கள் மீது கோவப்பட்டது. என்னமோ ஒண்ணுமே செய்யாத ஒரு பச்சை புள்ள மாதிரி, என்னமோ ஒண்ணுமே செய்யாத மாதிரி கண்ணை கசக்கிக்கிட்டு உட்கார்ந்துருக்கீங்க. இன்னும் வரும். நீங்க வல்லம் பஷீர்லாம் போட்டாங்களா? இது வரைக்கும் நான் எந்த யூடியூப் சேனல்லையோ எந்த தளத்திலையும் இருந்து நான் வல்லம் பஷீருக்கு பதில் கொடுத்ததில்லை. நான் பதில் கொடுக்கக்கூடிய இடத்தில் அந்த யோகியதை முதல்ல வல்லம் பஷீருக்கு இல்லை. உண்மையை சொல்லி சொல்லி ஒரு குற்றத்தை நிரூபிக்கிற அளவிற்கு நீ பதிவுல செய்தால் நான் ஏற்றுக்கொள்வேன். ஆனால் வன்மத்தை கக்குகிற அளவுக்கு நீ கீழிறங்கி போறீன்னா என்னத்தையாவது உன்னை பேசி நம்ம இதை பண்ணி ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு போகிற பொழுதெல்லாம் சொல்லி உன்னை ஒரு மனிதனாக மதிப்பதற்கு நான் தயாரா இல்லை.
சரி, மல்லை சத்யா வந்து நான் மௌனம் கலைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் வந்து இன்னும் அவரை நோக்கி வந்து கேள்விகள் வந்து வரும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்போ மதிமுக நடக்கிற அந்த பிரச்சனை, உட்கட்சி பிரச்சனையை வந்து அதனுடைய நியாயத்தை வந்து ஒரு மதிமுகவினுடைய வைகோவை நேசிக்கிற ஒரு தொண்டனா வந்து ரொம்ப வெடித்து பேசியிருக்கீங்க.
இல்லை, நான் இன்னொரு ஒரே ஒரு செய்தியை சேர்த்துறேன். அவர் மௌனம் கலைச்சிட்டார்ல, நேராக மதுரை ஆதீனத்துக்கிட்ட போக சொல்லுங்க. அந்த மடாதிபதி கிட்ட போய் உட்கார்ந்து ஞானஸ்நானம் பெற்று, இந்த கிறிஸ்தவர்களுக்கு கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஞானஸ்நானம் பெற்று செய்த தவறுகளை எல்லாம் உணர்ந்து ஒரு இனிமேல் நீங்கள் இருக்க போகிற இடத்தில், இனிமேல் நீங்கள் வாழப்போகிற வாழ்க்கையிலாவது நேர்மையாக இருக்க வேண்டும் என்று அந்த மதுரை ஆதீனத்துக்கிட்ட போய் அருள்வாசி வாங்கிட்டு அங்கேயே கூட இருந்து சைவ சித்தாந்தங்களை படித்து வெளியில வாங்க, அதுவாது உங்களை கரை சேர்க்கட்டும். ஆனால் தலைவர் மீதோ இயக்கத்தின் மீதோ உங்கள் மீது வைற்ற குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்லக்கூடிய இடத்தில் நீங்கள் இல்லாத பொழுது மற்றதெல்லாம் கதையெல்லாம் சொல்லி பேசுகிற அளவிற்கு கேட்டுக்கொண்டு இருப்பதற்கு நாங்கள் ஒன்றும் ஞானிகள் இல்லை. மீண்டும் வருவேன். இது போன்றதொரு தகவல்கள் மீண்டும் வந்தால் நான் மீண்டும் வருவேன், மீண்டும் வருவேன், மீண்டும் வருவேன்.
சரி, மனசில் உள்ள வார்த்தைகளை வந்து ஆவேசமாக கொட்டி முழங்கிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.